Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரைட் சைடில் முதல்ல இருக்க கடாஜினோடது பாருங்கள். பெரிய சூறை வச்சுருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் தான். நல்ல சுண்ணாம்பு வாழை இருக்குது. இறால் எப்போவுமே கலர்ஃபுல்லாக இருக்குது. கிலோ நானூறுரூபாய் தான். இந்த வெலை மீன் மூணுன்னு இருநூறுபா சொன்னாங்க. ஆனால் விலையெல்லாம் குறைச்சி தந்துடுவாங்க. பின்னாடி இருக்க அந்த சாலை நெத்திலி எல்லாமே கூறு ஐம்பது ரூபாய் தான். பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷாக நிறைய மீன் வெரைட்டியாக இருக்குது. கண்ணங்குழி சாலை, அயலை, நமக்கு என்ன வேணாலும் பார்த்து இவங்க கடையில் வாங்கலாம். இந்த பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே ரைட் சைட் கடை தான். அப்படி வரிசையாக போனாலும் எல்லாரும் வச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு ஏத்தாப்பில் உள்ள மீன் பார்த்து வாங்கலாம். இது சிபுவோட கடை. சிபு தோடு வச்சுருக்கிறாரு. இது வந்து கிலோ கிலோ இல்லை, சாரி, ஒரு நூறு எண்ணம் எண்ணி தான் தருவாங்க. ஆயிரத்தி இருநூறுபா நூறு தோடுக்கு. அப்போ ஒரு தோடு பன்னிரெண்டு ரூபா விலை வந்துச்சு. சுண்ணாம்பு வாழையுமே இது இருநூறுபா கொடுத்தா தான் தருவாங்க. ஆனால் பெரிய ஃப்ரெஷ்ஷாக நல்ல மீனாக இருக்குது. இது பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற இன்னொரு அம்மா, அவங்களுமே என்றைக்கும் துண்டு மீன் தான் வச்சுருப்பாங்க. இவங்கள்ட்ட நூறுரூபா இருநூறுபா எப்படி கேட்டாலும் அதுலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி தந்துடுவாங்க. இது அருளம்மா அம்மா அருளம்மா அம்மா இன்றைக்கி இறால் வந்து சூப்பராக உரித்து தோல் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் ஈஸியாக இருந்திருக்கும். அதிலே உட்காந்து எல்லாத்தையும் தோல் எடுத்துட்டாங்க. வேலைக்கு எழுப்போம். ஆனால் கூறு நூறுரூபான்னு சொல்லியிருக்காங்க. மீன் நல்லா இருக்குது. மரிய செல்விம்மா இன்றைக்கி நல்ல மூடில் இருக்காங்க. ஒரே பாட்டும் கையுமா தான் இருக்காங்க. பாட்டுன்னு அசத்திட்டு பாடிட்டு இருந்தாங்க. இவங்கள்ட்டையும் துண்டு மீன் பெருசாக இருந்தாலுமே நம்ம கேட்குற காசு தக்குன்னு அதுலேருந்து வெட்டி தருவாங்க. ஏன்னா பெரிய வஞ்சிர மீன் வெட்டி வச்சுருக்காங்க, பாறை மீன் எல்லாமே இருக்குது. இது வெலை மீன் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இந்த ஒரு கூரில் ஆறெண்ணம் வச்சுருக்காங்க இல்லையா, அது முந்நூறுரூபா சொன்னாங்க. கொஞ்சம் விலை பேசி விலை குறைச்சி வாங்கிக்கலாம். அந்த பெருசில் பின்னாடி இருக்குது பெருசு இன்னும் கொஞ்சம் விலை கூட கொடுக்கணும். இவர் வந்து மீன் விற்று கொடுக்க இருக்கிற ஒரு ஐயா. இவர் சாலை மீன் வச்சுருக்கிறாரு. சாலை வந்து இது ஐம்பது ரூபா கூறு தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய கூடையிலையும் வச்சுருக்காரு பாருங்கள். மீனெல்லாம் நல்லா தான் இருக்குது. இவங்களுமே வெலை மீன் தான். இந்த வெலை மீன்லாம் சைஸு கண்டாப்பில் விலை சொல்லுவாங்க. அதனால தான் பெருசெல்லாம் ஒரு சைடுலையும் சின்னது பின்னாடி அப்படியெல்லாம் வச்சுருக்காங்க. நல்ல மீனாக தான் இருக்குது. வெலை மீன் வச்சுருக்கிற எல்லாருமே நல்லதாக ஒரு சைஸாக வச்சுருக்காங்க. இந்த கோழியாமரலி மீன் சென்னைக்காரங்களுக்கு மயில் கோலா. இது வந்து ஒன்று நூற்றம்பது ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி விலைக்கு அது லாபந்தான். யூஸ்வலாக இது முந்நூறுரூபா நானூறுரூபா அப்படி பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்கும். இன்னும் ஏன்னா நூற்றம்பது ரூபா தான் விலை சொன்னாங்க. நானும் விலை கேட்டேன். விலை மீன் எல்லார்கிட்ட இருக்க மாதிரி இவங்கள்ட்டையும் விலை கூடுதல் தான். விலை கூடுதலுன்னா அந்த மீனுக்கு விலை அப்படி தான். ஏன்னா இது நல்ல மீன், சரியா?
அவங்க செவுளை இலக்கி காட்டுறாங்க. எதுக்கு? அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சோஜோவாக இருக்குதுன்னு காட்டுறதுக்காக. இவங்களும் துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. பெரிய மீனை வெட்டி விற்றுருக்காங்க. மீதி இருக்குது, தலைமுள்ளம் இருக்குது. தலைமுள்ளம் வாங்கி மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் வச்சு சமைச்சோன்னா சூப்பராக இருக்கும். இவங்களும் நல்ல மீன் தான் வச்சுருக்காங்க, வலை மீன். எப்போவுமே இவங்க எல்லாம் போய் காலையில் கொண்டு வர மீன் தான் இதெல்லாம், இந்த கரமடி மீன். அதனால் எல்லாம் நல்ல மீனாக கொண்டு வருவாங்க பாருங்கள். இங்கே இறால் இருக்குது, துண்டு மீன் இருக்குது. இது பாறை மீன், மஞ்சள் பாறையை வெட்டி வச்சுருக்காங்க. இந்த பூ மீன் கலராக இருக்குது பாருங்கள். இந்த பூ மீனுமே இன்றைக்கி விலை தான் கொஞ்சம். பக்கத்தில் அந்த காரை, மங்கடை, கோழியமரில் எல்லாம் வச்சுருக்காங்க. பூ மீன் இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, அது ஒரே வெரைட்டியாக இருக்குது. இவங்க வங்கடை பெருசாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மூணு வச்சுருக்கு. எப்படியும் இருநூறுவா முந்நூறுரூவா கொடுக்காம தர மாட்டாங்க. நல்ல மீன் இல்லையா? சின்ன சைஸோட இந்த பெரிய சைஸ் வாங்கினோன்னா துண்டும் முழும் துண்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இவங்ககிட்ட கோழியமரில் நான் விலை கேட்கல, ஆனால் பெருசாக நல்லதாக வச்சிட்ருக்காங்க. இது ரெண்டு விலை மீன் இருநூறுபா கொடுக்கணுங்க, பெரிய சைஸு. இது சிப்பி, சிப்பி அனிதா அனிதா சீசன் சிப்பி தொடங்கின பிறகு என்றைக்குமே சிப்பி தான் கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. இந்த பெரிய சிப்பி நூறுன்னா ஆயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஒரு சிப்பி மீன் அப்போ எவ்வளோ வருது? ஒரு சிப்பி பத்து ரூபா வருது. இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. வெலை மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு விலை. ஒன்று வாங்கினா தனி விலை, ரெண்டு சேர்த்து வாங்கினா கொஞ்சம் குறைச்சி சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறாங்க. அவங்களும் இலக்கி காட்ட போகிறாங்க. அவர் வேண்டான்ட்டார். நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் இருக்குது பாருங்கள். சிப்பி மீன் சீசன் குறையுது. கொஞ்சம் பேர் வச்சுருக்காங்க. ஆனாலுமே சீசன் குறைஞ்சிட்டு தான் வருது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம் வாங்கிடுங்க. நல்ல சுண்ணாம்பு வாழை இருக்குது. பக்கத்துலேயே தினேஷ் தம் தம்பிக்கு இது சிப்பி மீன் இருக்குது. சிப்பி இது வந்து ஆயிரத்தி இருநூறுபா ஒரு சிப்பி, பன்னிரெண்டு ரூபா வருது. சின்ன சிப்பி இது மலர் மாரி வச்சுருக்க சிப்பி. இந்த பெரிய சிப்பி என்ன அவங்க எண்ணி கொடுக்குறது எண்ணூறுரூபா தான். ஒரு சிப்பி எட்டு ரூபா. பக்கத்தில் இருக்கிறது முந்நூறுரூபாய்க்கு தாரேன்னு சொன்னாங்க. ஆனால் பெரம் பேசினா கொஞ்சம் குறைச்சி கிடைக்கும். போனீங்கன்னா நீங்களும் பார்த்து வாங்கலாம். வெரைட்டி வெரைட்டி என்ன எல்லோரும் ஒவ்வொரு சைஸில் ஒவ்வொரு விலையில சிப்பி வச்சிட்டு இருந்தாங்க. வாங்கணும்னு உள்ளவங்க பார்த்து போய் வாங்கலாம். இது வந்து மலர் மாரி இருக்க பக்கத்தில் இருக்கவங்க இவங்க வெரைட்டியாக மீன் வச்சுருக்காங்க. பெரிய கிளாத்தி மீன். அந்த ஃப்ரண்டில் அவங்க கை வச்சுருக்கிறது அடவை மீன். இது வந்து குருவடை மீன். அப்புறம் அயலை, வங்கடை எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த வங்கடை வந்து பெரிய சைஸ் தான். அவங்களும் நூறுரூவா வச்சு தான் கொடுக்குறாங்க ஒரு மீன். ஆனால் எல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது. பெரிய கிளாத்தி மீன் பாருங்கள். அடவை மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்கு. நமக்கு அதை பற்றி பெருசாக தெரியலை. ஆனாலுமே அது ஒரு நல்ல மீன் தான். கிளாத்தியும் கிழங்கும் செம்ம காம்பினேஷன். இது வாங்கினா இது மாதிரி பெரிய மீன் பார்த்து வாங்கணுங்க. கிளாத்தி உரிக்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். துண்டும் முழும் டேஸ்ட்டும் அடிப்பொலியாக இருக்கும்.
சிங்கிள் சந்தை வந்தால் வெரைட்டி வெரைட்டியாக மீன் வாங்கலாம். எல்லாம் சைஸு சைஸாக வித விதமாக இருக்கும். இது சாலை மீன் இருக்குது, குஞ்சு மீன் ஐம்பது ரூபாய் தான். பக்கத்தில் இருக்கிறது வந்து என்ன சொல்கிறது, நெத்திலி மீன், அதுவுமே கூறு ஐம்பது ரூபாய் தான். வெரைட்டியாக வச்சிருக்கு. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்ன சொ இப்போ வாங்கிட்டு வந்த மீன் மாதிரியே இருக்குது. அதனால் ரொம்ப நல்ல மீனாக இருக்குது. இவங்களும் கிளாத்தி வச்சுருக்காங்க. கிளாத்தி மீன் இருக்குது, அயலை மீன் இருக்குது, வெரைட்டியாக இருக்குது. சின்ன மீனெல்லாம் இருக்குது, பார்த்து வாங்கலாம். இது அந்த ரைட் சைட்லேருந்து அந்த பக்கம் போகிறவுள்ள ஒரு சைடில் இருக்கிறவங்க நெத்தலி சாலை எல்லாமே இருக்குது. சின்ன சின்ன மீனெல்லாம் இருக்குது. போனீங்கன்னா பார்த்து வாங்கலாம். மண்டே மார்க்கெட்டுக்கு காலையில் வந்தால் நிறைய வெரைட்டியாக பார்த்து வாங்கலாம். நீங்களும் வர முடிஞ்சால் காலையிலே வந்து பார்த்து வாங்குங்க. இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.